على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد. எங்களோட இந்த தப்சீர் வகுப்பில் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சிறிய சூறாக்களை பற்றி தொடர்ந்து படிப்போம்னு சொல்லி. அந்த வகையில் நான் இன்றைக்கு உங்களுக்கு எடுத்திருக்கிற சூறா வந்து ஆக கடைசி சூறா, சூரத்து நாஸ். முதலாவது சூறா என்ன குர்ஆன்ல? சூரத்துல் ஃபாத்திஹா இல்லையா? கடைசி சூறா வந்து சூரத்து நாஸ். இந்த ஆர்டரில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹி அருளப்பட்டுச்சா? இல்லை இல்லையா? முதலாவது திறக்கப்பட்ட சூறா என்னது? இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக், அந்த அஞ்சு வசனங்கள். அப்போ வஹி இறக்கப்பட்ட ஆர்டர் வேற, குர்ஆன் தொகுக்கப்பட்டிருக்கிற ஆர்டர் வேற இல்லையா? ஏன்னா சிலருக்கு அந்த டவுட் எல்லாமே அதை கிளியர் பண்ணி கொள்றதுக்காக தான் இந்த சப்ஜெக்ட் சொன்னேன். அடுத்தது சூரத்து நாஸ் என்ற நேரம் எல்லாருக்குமே நல்ல ஞாபகம் இருக்கிறது. நாங்கள் ஆரம்பத்தில் குர்ஆன் மாசத்துக்கு போகிற காலத்திலிருந்து முதலாவது இந்த சூறாவை தான் ஓதுவோம். அதால் எந்த சூறாவையாக நம்ம படிக்க போகிறோம் என்று நினைக்க தேவையில்லை. மார்க்கம் என்றாலே ஞாபகம் ஊட்டுறது தான். வதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். என்னது? நபியே, நீர் ஞாபகம் ஊட்டுவீராக, ஏனென்றால் ஞாபகம் ஊட்டல் யாருக்கு பயனளிக்கும்? மூமின்களுக்கு. ஆகவே இங்கே நாங்கள் செய்கிறதெல்லாம் ஞாபகமூட்டல் தான், எங்களுக்கும் உங்களுக்குமான ஒரு ஞாபகமூட்டல். அந்த வகையில் தான் இதை படிக்கிறோம். படிக்கிற நேரங்களில் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களும் இருக்கும், தெரியாத விஷயங்களும் இருக்கும், ஞாபகம் ஊட்டக்கூடிய விஷயங்களும் இருக்கும். ஓகே, அடுத்தது சூரத்து நாஸை பொறுத்தவரையில் ஒரு மகத்தான ஒரு சூறா, ஒரு அதுக்கு ஸ்பெஷலான ஒரு பேரை சொல்லியிருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன பேர் அது? முஅவ்விதத்தைன். மாஷா அல்லாஹ். ரெண்டு சூறாக்களுக்கு செய்து முஅவ்விதாண்டா பாதுகாப்பு தேடக்கூடியது, முஅவ்விதத்தைன் இரண்டு பாதுகாப்பு தேடக்கூடிய சூறாக்கள் என்னென்னது? சூரத்து நாஸ், சூரத்துல் ஃபலக், இந்த ரெண்டு சூறாக்களும். இது அந்த சூறாக்கு இருக்கிற மிக முக்கியமான ஒரு சிறப்பு. அதே நேரம் இந்த சூறாவை ஒரு அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சூறாக்குடைய சிறப்புகளை நோக்கமாக இருந்தால் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கூப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, யா பின் அப்பாஸ் அலா உக்பிருக பி அஃதலி மா துஅவ்வது பிஹில் முத்தஅவ்விதூன். அப்துல்லாவே, பாதுகாப்பு தேடக்கூடிய மனிதர்கள் பாதுகாப்பு தேடுவதற்காக பாவிக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு வழிமுறையை உனக்கு சொல்லி தரட்டுமான்னு கேட்குறாங்க. கால பலா யா ரசூலுல்லாஹ், சொல்லித்தாங்க யா ரசூலுல்லாஹ். சொன்னாங்க என்ன? கால குல் அஊது பிரப்பிக்கல் ஃபலக் வ குல் அஊது பிரப்பின் நாஸ், இந்த ரெண்டு சூறாவையும் ஓதிக்கொள்ளுங்க.
பாதுகாப்பு தேடக்கூடியவர்கள் இதை கொண்டு பாதுகாப்பு தேடிக்கொள்ளட்டும் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதே போல இன்னொரு சம்ப சந்தர்ப்பத்தில் உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட சொல்றாங்க, கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்சிலத் அலைய ஆயாத்துன் லம் யுர மிஸ்லுஹுன்ன கத். உன்சிலத் அலைய ஆயாத்துன், எனக்கு சில வசனங்கள் இறக்கப்பட்டிருக்கின்றது, அதுபோல வசனங்களை இதுக்கு முதல்ல நான் பெற்றுக்கொள்ளல. அது என்னென்றால் அல் முஅவ்விதத்தைன். இந்த சூரா இந்த இந்த ஹதீஸும் என்னது சொல்லுதுன்னா இந்த ரெண்டு சூறாக்களோட முக்கியத்துவத்தை பற்றி நமக்கு வழங்கப்படுது. இதுல இன்னொரு விஷயம் மொத்தத்தில் நாங்கள் பார்த்து கொள்ளணும். இப்போ சூறாக்கள்ல மக்கியா மதனியாண்டு ரெண்டு வகையா இருக்குது இல்லையா? மக்கியாண்ட என்ன? மக்காவில் இருக்கிற, மக்காவில் இறக்கப்பட்டது. மதனியாண்டா மதீனாவில் இருக்கிறது என்று சொல்றதும் ஒரு கருத்து. மக்கியாண்டா அந்த மக்க பேரை வச்சு நாங்கள் சொல்றோம். ஆனா உண்மையா வந்து இப்ப அப்படி அப்படி சொல்றதா இருந்தா இப்ப இது சூரத்து நஸ்ர் இருக்குதானே, இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், இந்த சூரா வந்து எங்க இறங்கிச்சு? மக்காவிலையா மதீனாவிலையா? மக்காவில இறங்கிச்சு. ஆனா இது மதனி, இந்த சூரா வந்து மதனியா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி கால பகுதியில் இறங்கின வசனம் இல்லையா? ஆனா இது மதனியா, மக்கியான்னு சொல்றல, மதனியா. ஏனண்டா இப்ப மக்கியா மதனியாங்கிறதுல முக்கியமான வேறுபாடு என்னண்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹிஜ்ரத்துக்கு முதல்ல இறங்கினதெல்லாம் மக்கியா என்றும், ஹிஜ்ரத்துக்கு பிறகு இறங்கின சூறாக்கள் வசனங்கள் எல்லாம் மதனியான்னு சொல்லப்படும். இதான் யோகபித்த அதிக கூடுதலாக இமாம்கள் ஏற்றுக்கொண்ட கருத்து. இந்த தெளிவும் நமக்கு இருக்கணும். மக்கியாண்டா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஹிஜ்ரத்துக்கு பிறகு. இப்போ நாங்கள் மக்கியாண்டா மக்கா மட்டுமண்டா மக்கா மதீனா மட்டும் இல்லையே குர்ஆன் இறங்கிச்சு, வேறு இடங்கள்லையும் போகிற நேரமும் இறங்கி தானே. இப்போ பதரில் இருக்கிற நேரங்களில் அப்போ அந்த சூறா அப்போ அது பதரியான்னு சொல்ல வேண்டி வரும். இப்போ நம்ம ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்து என்னண்டா, மக்கியாண்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஹிஜ்ரத்துக்கு முதல்ல இறக்கப்பட்ட வசனங்கள். அதே நேரம் மதனியாண்டா அவங்களோட ஹிஜ்ரத்துக்கு பிறகு உள்ளது. அதே போலதான் இதா ஜா நஸ்ருல்லாங்கிற சூறா வந்து அவங்களோட ஹிஜ்ரத்துக்கு பிறகு மக்காவில் தான் இறங்கிச்சு, ஆனால் அவங்களோட ஹிஜ்ரத்துக்கு பிறகு. ஓகே, இப்போ இந்த சூரத் நாஸை பொறுத்தவரையில ஒரு மனிதன் இபாதத்தை, ஒரு மனிதன் செய்யக்கூடிய இபாதத்துல மிக முக்கியமான ஒரு இபாதத்து என்னன்னா தனது உள்ளத்தை பண்படுத்திக் கொள்றது, தஸ்கியத்து நஃப்ஸ் இல்லையா? ஏனென்றா உள்ளம் பண்பட்டா தான், உள்ளம் சீரடைந்தா தான் அவன் செய்யக்கூடிய இபாதத்துகளும், செய்யக்கூடிய இபாதத் மட்டும் இல்லை, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் உள்ளம் சீராக இருக்கிற நேரம் தான் நல்லபடியாக செய்யலாம். அதுல முக்கியமா உள்ளம், இந்த சூறா வந்து ஒரு மனிதன் உள்ளத்தை உள்ளத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு பாதுகாப்பை தேடுறதுக்குரிய சூறாவாக இருக்குது. இப்போ சூரத்து ஷம்சில எல்லாம் என்ன சொல்றான், ஏழு வகையான சத்தியங்களை சொல்லிட்டு அல்ஹமஹா ஃபுஜூரஹா வத்தக்வாஹா, அதாவது அந்த நஃப்ஸ், மனிதனுடைய நஃப்ஸுக்கு அல்லாஹ் அதை அதில் கெடுதியது நல்லது என்றது என்னத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறான். அதை நல்லதாக்கி கொள்றவர் தான் வெற்றி பெற்றவர். கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா. அப்போ உள்ளத்தை நெறிப்படுத்துறதுக்கு உரிய ஒரு வழியையும் இந்த சூரா நமக்கு சொல்லித் தருகிறது. இப்போ இந்த அறிமுகத்தோட அடுத்ததாக நம்ம சூ தப்சீரில் பார்க்கக்கூடிய இன்னொரு விஷயம் வந்து சபபு நுசூல். அந்த சபபு நுசூலை விளங்கினா தான் அந்த சூரா எந்த சந்தர்ப்பத்தில் இறங்கிச்சு, எந்த விடயத்தில் இறங்கிச்சுங்கிற ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கும். இப்போ சூரத்து நாஸை பொறுத்தவரையில் சூரத்து நாஸ், சூரத்து ஃபலக் ரெண்டுக்குமே ஒரே சபபு நுசூல் தான். இந்த என்ன அதில் புகாரி முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டது. சூனியம் செய்யப்பட்டு அவங்களுக்கு சில விஷயங்கள் அவங்க செய்யாத சில விஷயங்கள் செஞ்ச மாதிரி தோன்றிச்சு. இப்போ அந்த டைம்ல இது சரியான செய்தி, புகாரி முஸ்லீம் வரக்கூடிய செய்தி. அந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த சூரா இறங்கியதாக சொல்லப்படுது. ஆனால் இந்த சூரா அந்த சந்தர்ப்பத்தில் இறங்கியதாக சொல்லப்படுற செய்தியில பலவீனம் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது சரியான செய்தி. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த சூரா இறக்கப்பட்டதாக இந்த சூறாவுடைய வரலாறு சொல்றாங்க. ஓகே, இது இதுல சபபு நுசூல். முதலாவது இப்போ இந்த வச இது இந்த சூறா வந்து ஆறு வசனங்களை கொண்டது. முதலாவது வசனம் குல் அஊது பிரப்பின் நாஸ். குல் என்ற என்ன? சொல், கூறுவீராக. காலுடைய அம்ரு குல். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை பிரிக்கிறான், நபியே நீர் கூறுவீராக. அஊது, ஆதண்டா பாதுகாப்பு தேடினான். ஆதை அஊது அஊது, நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நபியே நீர் கூறுவீராக, நான் பாதுகாப்பு தேடுகிறேன். பிரப்பின் நாஸ், யாரிடத்துல? பி ரப், பி என்றது விடத்தில், ரப் நாஸ், நாஸ் என்றால் மனிதர்களின் ரப்பிடத்தில், இறைவனிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். அதாவது மனிதர்களின் இறைவனிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கூறி அல்லாஹ் இதை மக்களுக்கு கட்டளையாக பிறப்பிக்கிறான் இல்லையா? இதை நாங்கள் எங்களோட உள்ளம் சஞ்சலப்படுற அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் இதை சொல்லணும் என்ற ஒரு கட்டளை தான் இங்கே அல்லாஹ் நமக்கு சொல்றான். அடுத்தது என்ன? மலிக்கின் நாஸ், அந்த இறைவன் வந்து மனிதர்களின் மலிக்கன்னா அரசன், மனிதர்களின் அரசன். முதலாவது ரப்பின் நாஸ், இரண்டாவது மலிக்கின் நாஸ், அந்த மனிதர்களின் அரசன். மூன்றாவது இலாஹின் நாஸ். இலாஹண்டா இலாஹண்டா லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன், வணங்குவதற்கு தகுதியான ஒருவன், அந்த மக்களால் வணங்கப்படக்கூடிய ஒருத்தன். இப்படிப்பட்ட மூணு பண்புகளை அல்லாஹ் தஆலா கூறுறான் இங்க. ஒன்று ரப்பின் நாஸ், மனிதர்களின் இரட்சகன். இரண்டாவது மலிக்கின் நாஸ், மனிதர்களின் அரசன். மூன்றாவது இலாஹின் நாஸ், மனிதர்களால் வழங்கப்படக்கூடிய. இப்படி மூன்று அவனது பண்புகளை கூறி அல்லாஹ் சொல்றான். ஏனென்றால் அந்த அந்த அளவு முக்கியமான விஷயம், பின்னால சொல்ல போறது வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவமான விஷயம். மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அல் ஹன்னாஸ். இப்ப பாதுகாப்பு தேட சொன்னது எதுல இருந்து? மின் ஷர், ஷர்ரண்டா தீங்கு, தீங்கிலிருந்து. அல் வஸ்வாஸ், வஸ்வாஸ் சந்தேகங்கள். இப்போ நம்ம சொல்லுவோமே என்ன ரொம்ப ஒரு வஸ்வாஸ் பிடிச்சாலன்னு சொல்லி, வஸ்வாஸ்னா சந்தேகம். நம்ம சொல்ற வந்து நம்ம இந்த தொழுகையில குழப்பம் வஸ்வாஸ் வர அந்த அதைத்தான். ஆனா வஸ்வாஸ்ன்றா எல்லாமே நம்மளோட அன்றாட நடைமுறை வாழ்க்கை நடைமுறையில் உள்ள வேலைகள்ல, நம்மளோட வே என்ன பழக்க வழக்கங்கள்ல எல்லா கெட்ட எண்ணங்கள், பயம், ஒரு குழப்பம் எல்லாமே வஸ்வாஸ் தான். இப்படியான வஸ்வாஸ். இப்ப இங்க வஸ்வாஸ் சொல்றது ஷைத்தான், இந்த வஸ்வாசை உண்டு பண்ணக்கூடிய ஷைத்தான். அந்த ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். அந்த வஸ்வாஸ், அந்த ஷைத்தான் எப்படிப்பட்டவன்டா அல் ஹன்னாஸ். ஹன்னாஸ் என்னண்டா, இப்ப ஷைத்தான் ஒரு பண்பு, ஒருத்தனை வழிகெடுக்கிறதோட நிக்க மாட்டான். இப்ப வழிகெடுத்துட்டு இப்ப நம்ம அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறோம், அப்ப அந்த இடத்துல அவனுக்கு வேலை இல்லை, ஒதுங்கிடுவான். திரும்ப நம்ம புறக்கணிப்பு அளிக்கிறோம், அந்த நேரம் திரும்ப வந்துடுவான். அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் இந்த பாங்கு சொல்லு போடுற நேரம் ஷைத்தான் என்ன விரண்டு ஓடுவான். திரும்ப ஓடிட்டு திரும்ப என்ன செய்வான், திரும்ப வந்துடுவான். இகாமத்து வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டான். திரும்ப வந்துட்டு திரும்ப இகாமத்து சொல்லி போற நேரம் என்ன செய்வான், திரும்ப ஓடிடுவான். மறு அது முடிஞ்சோடனே திரும்ப வருவான். இப்படி இதான் அந்த ஹன்னாஸ், திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருப்பான். இப்படி திரும்ப திரும்ப வந்து நமக்கு குழப்படியை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அல் ஹன்னாஸ் அல்லதி. இப்ப அடுத்ததாக அடுத்த வசனத்துல அந்த ஷைத்தானுடைய எப்படி அவன் குழப்பத்தை ஏற்படுத்தான்டா, அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ். அவன் வந்து என்ன செய்வான், யுவஸ்விசு, அந்த வஸ்வாசை ஏற்படுத்துவான், சந்தேகத்தை குழப்பத்தை உண்டாக்குவான். எங்க? ஃபி சுதூரின் நாஸ். சுதூரன் என்ன? மனிதர்கள உள்ளத்துல, மனிதர்களின் உள்ளத்துல அந்த சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய அவனுடைய தீங்கிலிருந்து, அந்த ஷைத்தான் உடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த ஷைத்தான் வந்து மினல் ஜின்னத்தி வன்னாஸ், ஜின்களிலும் இருக்கிறான், மனிதர்களிலும் இருக்கிறான். இதுலேயும் மனிதர்கள் இருக்கிற ஜின் ஷைத்தான் வந்து ரொம்ப பாரதூரமானது. ஏன்னா ஜின்கள் வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிகிற இல்லையே, மனிதர்கள் இருக்கிறது நம்மளுக்கு கூட இருப்பாங்க, நம்மளை பாவமான காரியத்துக்கு வழிகாட்டுற மாதிரி இல்லையா? இப்ப இதுல இன்னொரு தப்சீரும் சொல்லப்படுது என்னடா, மினல் ஜின்னத்தி வன்னாசன்னு சொன்னா, இப்ப ஷைத்தான் வந்து ஜின்ல உள்ளவனுங்கிறது எங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த பல படைக்கப்பட்டவன். அதே நேரம் முதல் வசனத்தில் அல்லது யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மக்களின் உள்ளங்களை உள்ளங்களில் சந்தேகத்தை ஏற்படுத்துவான். அந்த மக்கள் மினல் ஜின்னத்தி வன்னாஸ், அந்த மக்கள் வந்து மனிதர்களையும் இருப்பாங்க, ஜின்களையும் இருப்பாங்க. ஏன்னா அல்லாஹ்வை வணங்குறது மனுஷனுக்கு மட்டும் இல்லையே கடமை, இந்த மனித சமுதாயத்துக்கு மட்டும் இறைவனை வழங்குறது கடமை, ஜின்களுக்கு வமா ஹலக்து ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன் அல்லாஹ் தஆலா சொல்றான் இல்லையா, இந்த மனித ஜின் வர்க்கத்தை என்ன வணங்குறதுக்காகத்தான் படைச்சிருக்கிறான். அப்ப ஜின்களையும் வழிகெடுக்கிறதுக்கு இருக்கிறான். இப்ப இதுல இன்னொரு தப்சீர் சொல்லப்படுது என்னடா, இப்ப இதுல ரெண்டு விளக்கம். ஒன்று, அந்த ஷைத்தான் மனிதர்களையும் ஜின்களையும் இருக்கலாம், அல்லது அந்த வழிகெடுக்கப்படுற மக்கள் வந்து மனிதர்களையும் இருப்பாங்க, ஜின்களையும் இருப்பாங்க. அல்லது யுவஸ்விஸ் ஃபி சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ். இதுதான் இந்த சூறாவுடைய விளக்கம். ஒரு தரம் இப்ப நான் திரும்ப சொல்ற நேரம் உங்களுக்கு அந்த கருத்தை சொல்ல ஏழுதான்னு பாருங்க. குல் அஊது பிரப்பின் நாஸ் சொல்லுங்க, அப்ப என்ன கருத்து? நபியே நீர் கூறுவீராக, மனிதர்களின் இரட்சகனிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். அடுத்தது மலிக்கின் நாஸ், அவன் மனிதர்களின் அரசன். அடுத்தது இலாஹின் நாஸ், வணக்கத்துக்கு தகுதியான ஒரே ஒருவன். இப்படிப்பட்ட அந்த இரட்சகனிடத்தில் இங்கே அல்லாஹ் தஆலா மூணு பண்பை சொல்றான். ரப்பின் நாஸ் ருபூபியத், அல்லாஹ்வுடைய ருபூபியத்தை இங்க சொல்றான். ருபூபியத்தை என்ன? அல்லாஹ் படைக்கக்கூடியவன், ஹாலிக், திட்டமிடுபவன், முரப்பி, என்ன பண்படுத்துபவன், இதெல்லாமே அல்லாஹ்வுடைய பண்பு ரப்பின் நாஸ். அடுத்தது மலிக்கின் நாஸ் என்றா அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை பத்தி சொல்றான். அல்லாஹ்வுடைய அதிகாரம் ஆட்சி எப்படி இருக்கும்? மனிதர்களுடைய ஆட்சியை போல இல்லையே, யாராலையும் முறியடிக்க முடியாது, அவனுக்கு எந்த உதவியும் தேவையில்லாதது. அப்படிப்பட்ட இப்ப மலிக்கின் நாஸ்ங்கிற நேரம் மனிதர்களையும் ஆட்சி செய்யக்கூடியவன், அவங்களோட உள்ளங்களையும் அவன் தான் ஆட்சி செய்யக்கூடிய. ஏன்னா அடுத்தது அதுதானே சொல்ல வரான், மனிதர்களோட உள்ளங்களும் அவனுடைய ஆட்சி அதிகாரத்தில் உள்ளதுதான். மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ். அடுத்தது என்ன? தௌஹீதுல் உலூஹிய்யாவை அல்லாஹ் சொல்றான். இல்ல, இறைவன் வணங்கப்படுவதற்கு உரிய இறைவன் அவன் மட்டும்தான். அந்த மூணு பண்புகளை சொல்லி அடுத்ததாக தான் சொல்றான் என்ன, இந்த இந்த ஷைத்தான் திரும்ப திரும்ப வந்து எங்களோட உள்ளத்துல பாதிப்பை, குழப்பத்தை, பயத்தை உண்டு பண்ணக்கூடிய இந்த ஷைத்தானின் தீங்குகளிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று நமக்கு இந்த சூறாவை ஓதுற நேரம் நமக்கு இந்த கருத்து உள்ளத்துல விளங்கணும். இப்போ அப்பதான் நாங்கள் இப்போ ஒன்றை விளங்கி செய்கிற நேரம் தான் அதில் உயிரோட்டமும் கூடுதலாக இருக்கும். இப்போ அடுத்த வசனம் என்ன? குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸ். என்ன மின் ஷர் என்றால் தீங்கிலிருந்து, அல் வஸ்வாஸ் என்றால் சந்தேகம் குழப்பங்களை உண்டு பண்ணக்கூடிய இந்த ஷைத்தானின் தீங்கிலிருந்து, அல் ஹன்னாஸ் அவன் வந்து திரும்ப திரும்ப வந்து இந்த சந்தேகங்களை ஏற்படுத்துவான். அப்படியான இந்த ஷைத்தானின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். அல் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், அதாவது என்ன, மனிதனுடைய உள்ளங்கள் அவன் இந்த சந்தேகங்களை ஏற்படுத்துவான். மினல் ஜின்னத்தி வன்னாஸ், அந்த ஷைத்தான் வந்து மனிதர்களிலும் இருக்கிறான், ஜின்களிலும் இருக்கிறான். இதை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, அல் அல் ஷயாத்தீன் மினல் இன்ஸ் வல் ஜின், மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள ஷைத்தான்னு சொல்லி ஹதீஸ்லையும் சொல்றாங்க. அதே நேரம் அந்த மக்கள் வந்து அவன் ஷைத்தான் வழியே இருக்கக்கூடிய அந்த மக்கள் ஜின்களையும் இருப்பாங்க, மனிதர்களையும் இருப்பாங்க. இப்ப இந்த சூறாவுடைய ஃபாயிதா, அதாவது நலன்களாக நாம பார்க்கறது என்னண்டா, இந்த சூறாவிலிருந்து நம்ம பெறக்கூடிய படிப்பினைகள். சூரா ஹிஸ்னுன் அதீம் லில் இன்சான் இஸ்தஈது பிஹா நபி மின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் ஷர்ரி அதுவின் லா யுரா. அதாவது இந்த இந்த சூரா வந்து ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு அரண். ஏனென்றா நமக்கு இருக்கக்கூடிய ஆகப்பெரிய எதிரி யாரு? ஷைத்தான். அந்த ஷைத்தான் கிட்ட இருந்து, அந்த எதிரி கிட்ட இருந்து நமக்கு பாதுகாப்பை தேடக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த சூரா நமக்கு அமைந்திருக்கிறது. அடுத்தது ஷிஃபா லில் கலக் வல் வஸ்வாஸ் வ இலாஜ் லிமன் யுஸாபில் ஹவாத்திர். அதாவது நம்மளோட உள்ளம் தடமாறுற நேரம், குழப்பத்துக்குள்ளாகிற நேரம் இது ஒரு நிவாரணியாக இருக்கிறது இந்த சூரா. அடுத்தது அல் ஹிமாயா மின் ஷயாத்தீனில் இன்ஸ் வல் ஜின், அதாவது ஜின் மனு ஜின் வர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஷைத்தானிடமிருந்து நமக்கு ஒரு பாதுகாப்பாக அமைகின்றது. அடுத்தது துபஹர துஅஃபு ஷைத்தான் வஹுவ யஹ்ரப். அடுத்தது ஷைத்தான் வந்து பலகீனமானவன் என்றதையும் இந்த சூறாவிலிருந்து நமக்கு விளங்குது. என்னது ஷைத்தான் என்ன, அவன் வந்து அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துற நேரம் அவன் விரண்டு ஓடிடுவான். அப்ப நமக்கு அவனை லேசா முறியடிக்கவும் இயலும், நம்ம அதை பழக்கப்படுத்தி கொள்ள மாட்டான். அந்த விஷயத்தையும் இந்த சூறாவிலிருந்து நம்ம விளங்கிக் கொள்றோம். அடுத்தது கவி தஹ்வி தௌஹீத் ஃபிஹா. அடுத்தது அல்லாஹ் ஒருத்தன் தான் வணக்கத்துக்குரியவன், இலாஹின் நாஸ் சொல்லி அல்லாஹ் இதில் அதையும் குறிப்பிடுகின்றான். அடுத்தது நம்முடைய சிந்தனைகளை, சிந்தனை தடுமாற்றம் குழப்பங்கள் வார நேரம் அதை நெறிப்படுத்திக் கொள்றதுக்கு இந்த சூரா நமக்கு துணையாக அமைகின்றது. ஆகவே இதை இந்த சூறாவை எந்தெந்த சந்தர்ப்பத்தில் நாம் ஓதலாம் அதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்கிறாங்க இல்லையா? இந்த சூறாவை ஓதக்கூடிய சந்தர்ப்பங்கள் என்னென்ன? தூங்குறதுக்கு முதல்ல உண்டு, காலையில் மாலையில் ஓதுறதுக்கு இருக்கிறார்கள், ஒவ்வொரு தொழுகைக்கும் பிறகு மாஷா அல்லாஹ்.
ஒவ்வொரு சலாத்துக்கு பிறகும்.
அவ்வளோ அவ்வளவு முக்கியத்துவமான இந்த சூறா வந்து அவ்வளவு முக்கியத்துவம் பெற்றது. இதை நாங்கள் கருத்தை வழங்கி ஓதுறத்தோட அதை வளமையாக எங்களுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளணும். அதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.